Please behave yourself. நம்ம மானம் போ. Please behave yourself. Theatre கிடையாதுங்க, ப்ளீஸ்.
நடிகரும் ரேசருமான ajithkumar கடந்த சில மாதங்களாகவே அபுதாபியில் தங்கி கார் ரேஸில் பங்கேற்று வருகிறார். இவர் ajithkumarracing என்ற தனது சொந்த பந்தய நிறுவனத்தை உருவாக்கி துபாய், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் நடைபெற்ற கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு பரிசுகளையும் வென்றுள்ளார். வெளிநாட்டில் தங்கியுள்ள அஜித்தை நடிகர்கள் மாதவன், சிம்பு, பிரசன்னா, சிவகார்த்திகேயன், இயக்குனர் வெங்கட் பிரபு, நடிகை நயன்தாரா, இயக்குனர் விக்னேஷ் சிவன் ஆகியோர் நேரில் சந்தித்து பேசினர். இதனிடையே நடிகர் அஜித் முதன் முதலாக ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு நேர்காணல் ஒன்றும் அளித்திருந்தார். மேலும் அஜித் பங்கேற்கும் கார் ரேசிங் தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் அவ்வப்போது வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் அபுதாபியில் உள்ள யாஸ் மெரினா சர்க்கியூட்டில் நடைபெற்ற கார் ரேஸில் அஜித் பங்கேற்ற போது ரசிகர்களிடம் கலந்து கொள்ளும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் பிளீஸ் ஒழுங்கா நடந்துக்கங்க, இது தேட்டர் கிடையாதுங்க, நம்ம மானம் போகுது என்று கடிந்து கொள்கிறார். ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாலும் அஜித் நீண்ட நேரம் நின்று ரேஸ் முடிந்த பின்பு ரசிகர்களோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். இருப்பினும் ரசிகர்கள் ரேஸிற்கு சென்று தொந்தரவு செய்வது வருத்தத்திற்குரிய விஷயம் என பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
Please behave yourself. நம்ம மானம் போ. Please behave yourself. Theatre கிடையாதுங்க, ப்ளீஸ்.